Ilakkiya Manjari வழங்குபவர் Ashroff Shihabdeen.
இலக்கிய மஞ்சரி நேயர்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நிகழ்ச்சியின் முதல் பக்கம் கவிதை பக்கம். குவைத்திலிருந்து ஜினூஃபா அன்சார் எழுதி அனுப்பிய தாயே என்ற கவிதை இன்று இடம்பெறுகிறது. தாத்பரியப்படுத்தினாய் தரணியில் என் பிறப்பை, தாத்பரியப்படுத்தினாய் தரணியில் என் பிறப்பை, உன் வார்த்தைக்கு அகராதியில் அர்த்தமில்லை, என் வாழ்க்கை அர்த்தப்பட்டது உன்னால் என்பதால். உன் வார்த்தைக்கு அகராதியில் அர்த்தமில்லை, என் வாழ்க்கை அர்த்தப்பட்டது உன்னால் என்பதால். எல்லாமே எனக்கு வார்த்து தந்துவிட்டு இன்னும் இழப்பதற்கு உன்னிடம் என்ன இருக்கிறது? எல்லாமே எனக்கு வார்த்து தந்துவிட்டு, எல்லாமே எனக்கு வார்த்து தந்துவிட்டு இன்னும் இழப்பதற்கு உன்னிடம் என்ன இருக்கிறது? உன் அன்பால் சலவை செய்யப்பட்ட என் மனம் இன்னும் உணர்கிறது உன் வாசத்தை. உன் அன்பால் சலவை செய்யப்பட்ட என் மனம் இன்னும் உணர்கிறது உன் வாசத்தை. கண்ணீர் மழையில் நீ நனைந்து வெந்நீர் குளியல் தந்தாய் என் பிணிக்கு. கண்ணீர் மழையில் நீ நனைந்து வெந்நீர் குளியல் தந்தாய் என் பிணிக்கு. உன் பசிக்கு எதையும் நீ உண்டதில்லை, ஏனெனில் உன் பசியை நீ மறந்து என் பசியையே நீ நினைவில் கொண்டதால். உன் பசிக்கு எதையும் நீ உண்டதில்லை, ஏனெனில் உன் பசியை நீ மறந்து என் பசியையே நீ நினைவில் கொண்டதால். மேடு பள்ளங்களை உன் வாழ்வில் சமதரையாக்கினாய், என் பாதங்கள் புண்படாதிருக்க. மேடு பள்ளங்களை உன் வாழ்வில் சமதரையாக்கினாய், என் பாதங்கள் புண்படாதிருக்க. எல்லா நல்லவைகளையும் என் வாழ்வில் வடிகட்டிவிட்டு எஞ்சும் மிச்சங்களானாய். இறுதியில் உன் உன்னத உயிரும் மிஞ்சவில்லையே எனக்கு. எல்லா நல்லவைகளையும் என் வாழ்வில் வடிகட்டிவிட்டு எஞ்சும் மிச்சங்களானாய். இறுதியில் உன் உன்னத உயிரும் மிஞ்சவில்லையே எனக்கு. தாயே, தாத்பரியப்படுத்தினாய் தரணியில் என் பிறப்பை. தாயே, தாத்பரியப்படுத்தினாய் தரணியில் என் பிறப்பை. உன்னை போன்ற ஒரு உறவை மண்ணில் நான் காணவில்லை இன்னும். உன்னுடன் வாழ்ந்த அந்த நினைவுகளின் பசுமையையும் மண்ணில் நான் உணரவில்லை இன்னும். உன்னை போன்ற ஒரு உறவை மண்ணில் நான் காணவில்லை இன்னும். உன்னுடன் வாழ்ந்த அந்த நினைவுகளின் பசுமையையும் மண்ணில் நான் உணரவில்லை இன்னும். நிஜமாக இன்னும் உன் மடி தேடும் ஒரு மழலையே நான்.
நிஜமாக இன்னும் உன் மடி தேடும் ஒரு மழலையே நான். உறவுகளின் சிறுமையும் உணர்வுகளின் வறுமையும் என் உயர்வுகளில் கூட ஒரு தாழ்வையும் உலகப் பொருட்களில் உன் உன்னதத்தையும் இப்போதுதான் உணர்கிறேன். தாயே, இத்தரையில் உன்னை நான் இழந்த போது உறவுகளின் சிறுமையும் உணர்வுகளின் வறுமையும் என் உயர்வுகளில் கூட ஒரு தாழ்வையும் உலகப் பொருட்களில் உன் உன்னதத்தையும் இப்போதுதான் உணர்கிறேன். தாயே, இத்தரையில் உன்னை நான் இழந்த போது. இருப்பினும் இன்பச் சுவனத்தின் இருப்பிடம் ஏன் உன் காலடியில் இருக்கிறதென்பதை இத்தால் அறிகிறேன். இருப்பினும் இன்பச் சுவனத்தின் இருப்பிடம் ஏன் உன் காலடியில் இருக்கிறதென்பதை இத்தால் அறிகிறேன். அவனுடைய தாய் நலிவுக்கு மேல் நலிவை ஏற்று அவனை தன் வயிற்றில் சுமந்தாள். அல் குர்ஆன் முப்பத்தொன்று பதினான்கு. அடுத்த பக்கம் பண்பாடு. எஸ் முத்துமீரான் எழுதிய கிழக்கிலங்கை கிராம முஸ்லிம்களின் சொற்களும் வாழ்வியல் நிகழ்வுகளும் என்ற ஆய்வுக் கட்டுரையின் முதற் பகுதி இடம்பெறுகிறது.
இலங்கையில் கூடுதலாக முஸ்லிம்கள் கிழக்கு பிராந்தியத்திலேயே வாழ்கின்றனர். அது திருகோணமலை, மட்டக்களப்பு, அம்பாறை ஆகிய மூன்று மாவட்டங்களையும் உள்ளடக்கியது. இப்பகுதியில் வாழும் முஸ்லிம்களிடையே அன்றாட வழக்கிலுள்ள மண்வளச் சொற்களில் எவ்வித மாற்றமும் ஏற்படாமல் அவைகள் இன்றும் தனித்துவமாக இம்மக்கள் மத்தியில் இயங்கிக் கொண்டிருப்பது மகிழ்ச்சிக்குரியது. இவர்களுடைய பேச்சு மொழியை கொண்டு இவர்கள் எந்த பகுதியில் எந்த கிராமத்தை சேர்ந்தவர்கள் என்பதை எளிதில் அறிந்து கொள்ளலாம். இங்குள்ள ஒவ்வொரு வட்டாரத்தை சேர்ந்தவர்களுக்கும் ஒவ்வொரு வட்டார மொழி தனித்துவமாக இருப்பதோடு இவ்வட்டார மொழியினை இங்கு ஆய்வாளர்கள் மண்வளச் சொற்கள் என்றும் பேச்சு மொழி என்றும் சொல்கின்றனர். இந்த ஆய்வில் இம்மாவட்டங்களில் வாழ்ந்து வருகின்ற முஸ்லிம்களின் வாழ்வியல் நிகழ்வுகளோடு பின்னி பிணைந்துள்ள மண்வளச் சொற்களை பற்றியே ஆய்வுக்குட்படுத்தப்படுகின்றது. இது ஒரு துவக்கம். திருமணம். இப்பகுதிகளில் வாழும் முஸ்லிம்கள் தங்கள் திருமண வைபவங்களில் பேசும் பேச்சுக்கள் இனிமையும் தனித்துவமும் உள்ளன. இங்கு அப்பேச்சு மொழிகளையும் அதன் பின்னணியையும் நோக்குவோம். செப்பு கொண்டு போற. கிராமத்து முஸ்லிம்களிடையே திருமண பேச்சுவார்த்தைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போது பெண் வீட்டார் மணமகனின் வீட்டிற்கு பலகாரங்கள், தின்பண்டங்கள் செய்து பனையோலைகளால் இழைத்த பெட்டிகளில் வைத்து வெள்ளை சீலையால் கட்டி அன்பளிப்பாக கொடுப்பார்கள். இதையே செப்பு கொண்டு போற என்று கூறுவார்கள். கிராமத்து முஸ்லிம்கள் அரிசி மாவினால் பணியாரம், வளையல், சோவி, சீனிமா போன்ற பலகாரங்களை செய்து கொண்டு போவது வழக்கம். இப்பொழுது இப்பழக்கம் மாறி பலகாரங்களுக்கு பதிலாக கேக், பழங்கள் போன்ற உணவுப் பொருட்களை கொண்டு செல்கின்றார்கள். சம்பந்தி சம்பந்தம்.
பெண் வீட்டார்கள் மாப்பிள்ளை வீட்டாரை சம்பந்தி அல்லது சம்பந்தம் என்று அன்போடு அழைப்பார்கள். இதை போன்றே மாப்பிள்ளை வீட்டாரும் பெண் வீட்டாரையும் அழைப்பார்கள். இன்றும் இப்பழக்கம் கிராமப்புற முஸ்லிம்களிடையே வழக்கில் இருக்கின்றது. கைக்கூலி. மாப்பிள்ளைக்கு பெண் வீட்டார் அளிக்கும் சீதனத்தையே இந்த சொல் குறிக்கின்றது. கிராமப்புற மக்கள் மாப்பிள்ளைக்கு சீதனமாக வீடு, வளவு, தென்னந்தோட்டம், வயல் நிலம், மாட்டுக்கன்று, தங்கம், வெள்ளியால் செய்த மோதிரங்கள் ஆகியவைகளை கொடுப்பார்கள். இன்றும் இந்த பழக்கம் இம்மக்களிடையே இருப்பது குறிப்பிடத்தக்கது. இதில் பணம் கொடுப்பதை கைக்கூலி என்பார்கள். ஈடு ஒத்தி. இங்குள்ளவர்கள் தங்கள் பேரில் உள்ள காணி பூமிகளை பணம் பெறுவதற்கு நம்பிக்கையாக இன்னொருவருக்கு எழுதி கொடுப்பதையே இந்த சொற்கள் குறிக்கும். கிராமத்து முஸ்லிம் பெண்கள் தங்கம் அல்லது வெள்ளியால் செய்யப்பட்ட காப்பு, காசிமாலை, தண்டை, கொலுசு, காதுப்பூ, அள்ளுக்குத்து, மோதிரம், தாவத்து கொடி, கீரமணிக்கோர்வை, கால் கரண, முகப்பணி காப்பு, தண்டை சரடு, தாவணி மாலை, பொண்ணுக்கட்டு, தாவத்து கூடு என்பவைகளை அணிவார்கள். இதையே பூனாரம் அல்லது நகநட்டு என்று சொல்வார்கள். பொதுவாக மேற்சொன்ன ஆபரணங்களையே இம்மக்கள் கல்யாண நாட்களில் அணிவார்கள். பழைய காட்டுச்சாரன், பட்டுப்பூச்சுவார், பெனியன், சால்வை, செருப்பு. மாப்பிள்ளைகள் திருமண நாளில் விரும்பி அணியும் உடுபிடவைகளின் பெயர்களே இவைகள். அதிகமாக கிராமத்து முஸ்லிம்கள் இவைகளையே திருமணத்தின் போது மாப்பிள்ளைக்கு அணிவிப்பார்கள். பாசாங்கு. திருமணத்தின் போது மாப்பிள்ளையை பார்த்து மச்சி, அதாவது மதினிமார்கள் கேலி செய்வதையும் மாப்பிள்ளை வெட்கப்படுவதையும் பாசாங்கு காட்டுதல் என்று சொல்வார்கள். ஆக்க காய்ச்ச. முஸ்லிம்கள் சோறு கறி சமைப்பதையே ஆக்க காய்ச்ச என்று கூறுவார்கள். கிராமப்புற பெண்கள் அதிகமாக ஆக்க காய்ச்ச தெரிந்தவர்களாக இருப்பார்கள். இவர்களின் வாழ்வியலுக்கு இது மிக முக்கியமாகும். ஒழுகாப்புற. திருமண வீடுகளில் உறவினர்கள் இரவு நேரங்களில் நிம்மதியாக படுத்துறங்குவதற்கும் திருமண நாட்களில் இடம்பெறும் சமய சம்பிரதாய நிகழ்வுகள் இடம்பெறுவதற்கும் வசதியாக கிடுகு ஓலைகளால் கட்டப்படும் குடில்கள் அல்லது மண்டபங்களையே ஒழுகாப்புற என்று கூறுவார்கள். இதை கட்டி வண்ணத்தாள்களால் கைவேலைகளை செய்து அழகுபடுத்துவார்கள். கல்யாண பந்தல். இங்குள்ள முஸ்லிம்கள் தங்கள் திருமண வீடுகளில் பந்தல் போடுவது வழக்கமாகும். இப்பந்தலுக்கு மேல் வெள்ளை சீலை கட்டுவார்கள். மேலும் பந்தல் கால்களுக்கு சீலை சுற்றி தென்ன குருத்தோலைகளால் பந்தலை அலங்கரித்து பந்தல் கால்களில் தாளங்குலைகளையும் கட்டி வைப்பார்கள். பரசம் கொண்டு போதல். திருமணம் நடக்க இருக்கும் இரவில் மாப்பிள்ளைக்கு பெண் வீட்டாரும் பெண்ணுக்கு மாப்பிள்ளை வீட்டாரும் மருதோன்றி அரைத்து கிண்ணங்களில் எடுத்துக்கொண்டு போய் மாப்பிள்ளையின் கையிலும் பெண்ணின் கையிலும் போட்டு மகிழ்வதை பரசம் கொண்டு போதல் என்பார்கள். கொலவ. பொதுவாக திருமண வீடுகளில் நடக்கும் எல்லா நிகழ்வுகளுக்கும் முஸ்லிம் பெண்கள் ஒன்றாக கூடி மகிழ்ச்சியாக குரவையிட்டு மகிழ்வதை கொலவையிடுதல் என்பார்கள். குரவையிடுதல் முஸ்லிம்களுக்குரிய தனித்துவமான கலாசார நிகழ்வாகும்.
மடிகால்ல இருத்தல். சபையில் திருமண மாப்பிள்ளை காவின் எழுதும் லெப்பையின் முன்னால் அமர்ந்திருக்கும் நிலையை மடிகால்ல இருத்தல் என்று கூறுவார்கள். இதை மரியாதை இருப்பு என்றும் சொல்வார்கள். கொசுவம். பந்தல் கால்களை சுற்றி சீலையால் அழகுபடுத்துவதையே கொசுவம் வைத்து கட்டுதல் எனப்படுகின்றது.
தொடர்வது பாடல் பக்கம். அல்லாமா முஹம்மத் இக்பால் அவர்களின் ஏராளமான கவிதைகளும் பாடல்களும் பல்வேறு கலைஞர்களால் பாடலுருவாகி இருக்கின்றன. ஷப்னம் மஜீத் என்ற பாடகி பாடியுள்ள அவ்வாறான ஒரு பாடலை இப்பொழுது கேட்கலாம்.
ला फिर एक बार वही, ला फिर एक बार वही बादाओ जामे साकी, हाथ आ जाए मुझे मेरा मकाम साकी। ला फिर एक बार वही, ला फिर एक बार वही बादाओ जामे साकी, ला फिर एक बार वही बादाओ जामे साकी, हाथ आ जाए मुझे मेरा मकाम साकी, ला फिर एक बार वही बादाओ जामे साकी। आ मेरी मीनाए गजल में थी जरा सी बाकी, मेरी मीनाए गजल में थी जरा सी बाकी। शेख कहता है कि है, शेख कहता है कि है ये भी हराम है साकी, हाथ आ जाए मुझे मेरा मकाम है साकी, ला फिर एक बार वही बादाओ जामे साकी।
इश्क की तेग जिगरदार उड़ा ली किसने, इश्क की तेग जिगरदार उड़ा ली किसने, इल्म के हाथ में, इल्म के हाथ में खाली है नया मैं साकी, हाथ आ जाए मुझे मेरा मकाम है साकी, ला फिर एक बार वही बादा जाम साकी। सीना रोशन हो तो है सोज़ो सुखन ऐन हयात, हाँ सीना रोशन हो तो है सोज़ो सुखन ऐन हयात, हो न रोशन तो सुखन, हो न रोशन तो सुखन, मर्ग दवा में साकी, हाथ आ जाए मुझे मेरा मकाम है साकी, ला फिर एक बार वही बादा जाम साकी। तू मेरी रात को महताब से महरूम न रख, तू मेरी रात को महताब से महरूम न रख, तेरे पैमाने में है, तेरे पैमाने में है माहे तमाम साकी, हाथ आ जाए मुझे मेरा मकाम है साकी, ला फिर एक बार वही बादाओ जामे साकी, हाथ आ जाए मुझे मेरा मकाम साकी। ला फिर एक ला फिर एक बार वही बादाओ जामे साकी।
இலக்கிய மஞ்சரியின் அடுத்த பக்கம் கதை பக்கம். பிரபல எழுத்தாளர் நாகூர் ரூமி அவர்கள் மொழிபெயர்த்த மௌலானா ஜலாலுத்தீன் ரூமி அவர்களது மஸ்னவி கதைகளிலிருந்து நோயுற்ற ஆசிரியர் என்ற கதை இன்றைய நிகழ்ச்சியில் இடம்பெறுகிறது. ஒரு பள்ளியில் ஓதிக்கொண்டிருந்த மாணவர்கள் ஆசிரியரின் கண்டிப்பினால் மிகவும் கஷ்டப்பட்டுக் கொண்டிருந்தார்கள். கடின உழைப்பும் அதன் விளைவான களைப்பும் அவர்களை விடுதலையை நோக்கி சிந்திக்க வைத்தது. தங்கள் ஆசிரியருக்கு தற்காலிக ஓய்வு கொடுப்பது எப்படி என்று யோசித்தனர். ஆசிரியருக்கு எந்த வியாதியும் வரவில்லையே, வந்தாலாவது சில நாட்களுக்கு ஓய்வெடுப்பார். அப்படி எடுத்தால் அந்த சில நாட்களுக்காவது இந்த பள்ளி விடுமுறை பெறலாம். பாறையைப் போலல்லவா ஆசிரியர் அசையாது உள்ளார் என்று தங்களுக்குள் பேசிக்கொண்டனர். ஹஸ்ரத், ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிறீர்கள்? உங்கள் நிறம் கூட வெளுத்துள்ளதே, உடம்பு சரியில்லையா, காய்ச்சல் மாறி உள்ளதே என்று கேட்க வேண்டும். தனக்கு உடம்பு சரியில்லை என்ற எண்ணம் ஆசிரியருக்கு லேசாக தோன்றும். நீங்கள் ஒவ்வொருவரும் அவரை தனித்தனியாக சந்தித்து இதே போல் கேட்க வேண்டும். அப்போதுதான் நோய் பற்றிய அவருடைய கற்பனை வலுவடையும். கற்பனையானது எத்தனை கூட பித்தனாக்கிவிடும். நீங்கள் இப்படி செய்தால் விடுமுறை கிடைக்கலாம், உதவுங்கள் என்று ஒரு மாணவன் சக மாணவர்களிடம் தன் திட்டத்தை எடுத்துரைத்தான். ஆட்டை கழுதையாக்கும் அந்த திட்டத்திற்கு தாங்களும் தங்கள் பங்களிப்பை செய்வதாக அவர்களும் வாக்களித்தனர். மறுநாள் மாணவர்கள் தங்கள் திட்டப்படி பள்ளிக்கு வந்தனர். தங்கள் தலைவன் முதலில் உள்ளே போகட்டும் என்று காத்திருந்தனர். தலைவன் உள்ளே சென்றான். அஸ்ஸலாமு அலைக்கும் ஹசரத், உங்கள் முகம் மஞ்சளாக உள்ளதே, உடம்புக்கு ஏதாவது என்று இழுத்தான். எனது உடம்புக்கு ஒன்றுமில்லை, உளராமல் போய் உனக்குரிய இடத்திலே உட்கார்ந்து கொள் என்றார் ஆசிரியர். அடுத்தவன் வந்தான். அதே போல விசாரித்தான். ஆசிரியருக்கு லேசான சந்தேகம் வந்தது. ஒவ்வொருவராக வந்து விசாரிக்க ஆரம்பித்ததும் அவரது சந்தேகம் வலுத்தது. பிரான் கூட இப்படிப்பட்ட கற்பனையால் தான் மன ஆரோக்கியத்தை இழந்தான். ஆண்களும் பெண்களும் குழந்தைகளுமாய் அவன் காலில் விழுந்து அரசனே, எங்களை ரட்சிப்பவனே என்றெல்லாம் சொன்னதும் தன்னை உண்மையிலேயே ஆண்டவன் என்று எண்ணிக்கொண்டான். இப்படிப்பட்ட கற்பனையின் பிறப்பிடம் இருளாகும். அரையடிதான் அகலமுள்ளது என்றாலும் பாதை தரையில் இருந்தால் அதில் நீங்கள் நடந்து போக தயங்க மாட்டீர்கள். ஆனால் அதே பாதை உயரமான ஒரு சுவற்றின் மேலே ஆறு அடிக்கு அமைந்திருந்தாலும் விழுந்து விடுவோமோ என்ற பயத்தில் உங்கள் கால்கள் தடுமாறும். பயம் என்பது கற்பனையின் குழந்தை. கற்பனையாலும் அதன் குழந்தையாலும் ஆசிரியர் கலக்கமுற்றார்.
வீட்டுக்கு வந்து மனைவியை திட்டினார். பள்ளியை விட்டு இவ்வளவு சீக்கிரம் வந்து விட்டீர்களே என்றாள் மனைவி. உனக்கென்ன கண் பொட்டையா? என் நிறம் மாறியிருப்பது கூட தெரியவில்லையா? ஆமாம், அன்பும் அக்கறையும் இருந்தால் தானே தெரியும். உங்கள் உடம்புக்கு ஒன்றுமில்லை, நன்றாகத்தான் இருக்கிறீர்கள். வீணாக எதையும் கற்பனை செய்து கொள்ள வேண்டாம் என்றாள் மனைவி. என்னோடு வாதம் பண்ணுகிறாயா? என் நிலை உனக்கு தெரியவில்லையா? நீ குருடாகவும் செவிடாகவும் ஆகிவிட்டாய். நான் என்ன செய்ய என்றார் கோபத்தோடு ஹசரத். நான் வேண்டுமானால் கண்ணாடி கொண்டு வருகிறேன். நான் பொய் சொல்லவில்லை என்பது அதை பார்த்தால் உங்களுக்கு புரியும் என்றாள் மனைவி. இங்கிருந்து தொலைந்து போ, நீயும் உன் கண்ணாடியும். படுக்கையை போடு, தலைவலிக்கிறது, கொஞ்சம் சாய வேண்டும் என்று உத்தரவிட்டார் ஹசரத். தயக்கத்தோடு திட்டு வாங்கிக் கொண்டே அவர் சொன்னதை செய்தாள் மனைவி. ஆசிரியரை பின்தொடர்ந்து வந்த மாணவர்கள் அங்கே அமர்ந்து தங்கள் பாடங்களை உரத்த குரலில் படிக்கலாயினர். அவர்களுடைய சப்தம் தனது தலைவலியை அதிகமாக்கிவிட்டதாக கூறி அவர்களை வீட்டுக்கு போகச் சொன்னார் ஆசிரியர். தங்களது திட்டம் வெற்றியடைந்த மகிழ்ச்சியில் பறந்தனர் மாணவர். தங்கள் பிள்ளைகள் சொன்னதை நம்பாத தாய்மார்கள் தாங்களே ஆசிரியர் வீட்டுக்கு சென்று விசாரித்தனர். ஆமாம், நான் கவனிக்கவில்லை. சொல்லித் தருவதிலேயே என் முழு கவனமும் இருந்ததால் எனக்கே தெரியவில்லை. மாணவர்கள்தான் கவனித்துச் சொன்னார்கள் என்றார் ஆசிரியர். ஒரு மனிதனின் மனசு முழுவதும் ஒரு விஷயத்தில் ஈடுபட்டிருக்கும் போது தன் உடம்பில் ஏற்படும் வலியை அவன் உணர்வதில்லை. அதனால் தான் யூசுப் நபியின் அழகைக் கண்டு மயங்கிய பெண்கள் தங்கள் விரல்களை வெட்டி கொண்ட போது வலியை உடனே உணரவில்லை. உடம்பு என்பது ஆடையை போன்றது. ஆடையை விட்டுவிட்டு அதை அணிந்திருப்பவனை தேட வேண்டும். இனி ரசனை பக்கம்.
அடுத்தவர்களுடைய சொத்தை இவன் சாப்பிட்டால் நிச்சயமாக அவதிப்படுவான். அடுத்தவர்கள் சொத்து சாப்பிட்டு உலகத்திலே சுகமாக இருந்த ஒரு மனிதன் இன்று வரை உலக சரித்திரத்தினுடைய பக்கங்களிலே எழுதப்பட்டது கிடையாது. இனி கியாமத்து வரை அடுத்தவர்களுடைய சொத்தை சாப்பிட்டு சொந்த அண்ணன் தம்பி சொத்து சொத்துக்கு போட்டுக்கிற சண்டை பாருங்க. ஒரு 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 முழம் இருக்கும், அல்லது ஒரு ஜான் இருக்கும், அல்லது ஒரு மீட்டர் இருக்கும். இது எனக்கு சேர்ந்ததா உனக்கு சேர்ந்ததா? கோர்ட்ல கேஸ் நடக்கும். என்னப்பா அண்ணன் தம்பி அடிச்சுக்கிற சொல்லுவான், அண்ணன் தம்பினாலும் வாய் வேற வகுறு வேற, வாய் வேற வயிறு வேறதான். ஆனால் அடுத்தவர்களுக்கு விட்டுக் கொடுக்காவிட்டால் பரவாயில்லை, அண்ணனுக்கு கூட விட்டுக் கொடுக்கவில்லை நீ என்ன தம்பி, தம்பிக்கு கூட விட்டுக் கொடுக்கவில்லை நீ என்ன அண்ணன். இன்னைக்கு பாருங்க, உலகத்துல கேஸே அண்ணன் தம்பிக்கு தான் இருக்கும். கிட்ட கிட்ட முட்ட பகை, எவ்வளவு நெருக்கமா அவ்வளவு பகை.
இத்துடன் இன்றைய நிகழ்ச்சி நிறைவுக்கு வருகிறது. நேயர்களே, இன்றைய நிகழ்ச்சியில் கலந்து கொண்டவர் ரைஹானா ஏ அசீஸ். அஸ்ஸலாமு அலைக்கும்.
இலக்கிய மஞ்சரி கேட்டீர்கள். வழங்கியவர் Ashroff Shihabdeen. நிகழ்ச்சி தயாரிப்பு ஏ எம் முஹம்மது ரலி.